வணக்கம். அதிகாரம் 66, வினை தூய்மை. இந்த அதிகாரம் மூலியமாக வினை தூய்மை, வினைன்னா ஒரு செயல், அந்த செயலினது தூய்மை. அந்த ஒரு வினையானது எப்படி இருந்தால் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் அளிக்கும், அந்த வினை செய்வதற்கான ஒரு இலக்கணம் என்ன, தவறான ஒரு வினையை ஆற்றுவதால் என்ன நமக்கு அசௌகரியங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அடுக்கி 10 குறளில் திருவள்ளுவர் அவங்க இந்த அதிகாரம் முழுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் 651. துணைநலம் ஆக்கந்தரும் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். துணை நலம்னா துணையின் நன்மை, நமக்கு வாய்த்த அந்த துணையின் நன்மை ஆக்கந்தரும், நமக்கு ஒரு செல்வத்தை தரும். சரி, வினை என்ன தரும்? அதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. வினை நலம், வினையின் நன்மையானது வேண்டிய எல்லாம் தரும், விரும்பிய எல்லாவற்றையும் தரும், செல்வ மட்டுமல்லாமல் விரும்பிய எல்லாவற்றையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம அந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு வாய்த்த துணையின் நன்மையானது நமக்கு ஒரு செல்வத்தை தரும். ஆனால் நாம் செய்யக்கூடிய வினையின் நன்மையோ நன்மையான வினையாக இருப்பின் அது நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவனுக்கு வாய்த்த நல்ல துணை அவனுக்கு செல்வம் தரும். அவனது செயல் தூய்மையோ அவன் விரும்பிய அனைத்தையும் அவனுக்கு கொடுக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.